சுவிஸ் வங்கிகளில் இந்தியர்கள் பதுக்கி வைத்திருக்கும் கருப்பு பணம் 37,600 கோடியாக உயர்ந்துள்ள நிலையில் மக்களுக்கு 15 லட்சம் ரூபாய் இன்னும் கிடைக்கவில்லை என்று காங்கிரஸ் கட்சி கிண்டலடித்துள்ளது. 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய மோடி, தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றால் சுவிஸ் வங்கியில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் இந்தியர்களின் கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்து நாட்டில் உள்ள அனைவருக்கும் தலா 15 லட்சம் ரூபாய் வீதம் பிரித்து கொடுப்பேன் என்றார். ஆனால் 2014 முதல் கடந்த 10 ஆண்டுகளில் சுவிஸ் வங்கியில் சேமித்து வைத்துள்ள இந்தியர்களின் பணம் 37,600 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கும் எக்ஸ் பதிவில் சுவிஸ் வங்கியில் உள்ள இந்தியாவின் பணம் 3 மடங்கு அதிகரித்து 37,600 கோடியாக உயர்ந்துள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வெளிநாட்டு வங்கிகளில் டெபாசிட் செய்யப்பட்ட இந்தியர்களின் கருப்பு பணத்தை மீட்டு அனைவருக்கும் 15 லட்சம் ரூபாய் தருவேன் என்று பேசிய மோடி, அந்த பணத்தை மக்களுக்கு இன்னும் தரவில்லை என்று குறிப்பிட்டுள்ளது. 2014ஆம் ஆண்டு மோடி பேசிய வீடியோவையும் காங்கிரஸ் வெளியிட்டுள்ளது.